குடும்பத் தலைவன். நான் விரும்பிக் குடிக்கவில்லை, இருப்பினும் மறக்க முடியவில்லை. மதுவின்றி சாப்பிட்டால் வறுமையின் நினைவும், மதுவின்றி உறங்கினால் கடனின் நினைவும் வருகிறது. மனைவியை மறக்கவும் இல்லை, பிள்ளைகளை வெறுக்கவும் இல்லை. மதுவில் வலியை மறந்து உறங்குகிறேன். விடியற்காலையில் எழுந்து நான் வேலைக்குச் செல்ல. மருந்து கடையில் வலி மாத்திரை வாங்கும் விலையிலும் டீ கடையில் செலவாகும் மதிப்பிற்கே நான் மதுக்கடையில் குடிக்கிறேன். நான் மகானும் அல்ல, நான் மகா குடிகாரனும் அல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை நேர கவிதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டாப்பிக்கில் கவிதை தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்டில் அனுப்புங்க. அப்படியே என்னோடய கவிதை எப்படி இருக்குன்றதையும் கமெண்டில் அனுப்புங்க.